வணக்கம் நேயர்களே, A Q S E Group YouTube சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். தமிழகத்தில் கொள்முதல் செய்யப்படும் விவசாய பொருட்களின் விலைகளை பற்றி தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் நண்பர்களுக்கும் விவசாயிகளுக்கும் இந்த வீடியோவை ஷேர் செய்யுங்கள். தற்பொழுது தமிழகத்தில் நடந்த கொப்பரை தேங்காய் விலைகளை பற்றி பார்க்கலாம். வாடிப்பட்டியில் நடந்த கொப்பரை தேங்காய் ஏலத்தில் மொத்தம் எழுநூற்றி ஐம்பத்தி மூணு கிலோ விற்பனைக்கு பதிவானது. அதிகபட்சமாக தொண்ணூற்றி ஏழு ரூபாய்க்கு ஒரு கிலோ கொப்பரை விற்பனை செய்யப்பட்டது. வேலூரில் மொத்தம் ஐநூற்றி எண்பது கிலோ கொப்பரை விற்பனைக்கு பதிவானது. ஒரு கிலோ கொப்பரை குறைந்தபட்சம் எண்பது ரூபாய் இருபது காசுகளுக்கும் அதிகபட்சம் ஒரு கிலோ தொண்ணூற்றி ஐந்து ரூபாய் பத்து காசுகளுக்கும் கொள்முதல் செய்யப்பட்டது. காங்கயம் மேரிகோவில் ஒரு கிலோ கொப்பரை குறைந்தபட்சம் நூற்றி எட்டு ரூபாய்க்கும் அதிகபட்சம் நூற்றி பதினைந்து ரூபாய் வரையிலும் கொள்முதல் செய்யப்பட்டது. காங்கயத்தில் எடிபிள் ரக கொப்பரை ஒரு கிலோ குறைந்தபட்சம் நூற்றி இருபது ரூபாய்க்கும் அதிகபட்சம் ஒரு கிலோ நூற்றி இருபத்தி நான்கு ரூபாய் வரையிலும் கொள்முதல் செய்யப்பட்டது. காங்கயம் மார்க்கெட்டில் ஒரு கிலோ கொப்பரை தேங்காய் குறைந்தபட்சம் நூற்றி ஐந்து ரூபாய்க்கும் அதிகபட்சம் ஒரு கிலோ நூற்றி ஒன்பது ரூபாய் வரையிலும் கொள்முதல் செய்யப்பட்டது. இந்த வீடியோ பயனுள்ளதாக இருந்தால் லைக் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள். தங்களுக்கு மேலும் ஏதேனும் தகவல் தேவைப்பட்டால் கீழே கமெண்ட் செய்யவும். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.